ரம்மியமான சூழலில் விசாலமான கார் பார்க்கிங் உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான புதிய மையத்தை பிரபல மலையாள பட இயக்குநர் சிபி மலையில் திறந்து வைத்தார். கோவை கந்தே கவுண்டன் சாவடி பகுதியில் ஹார்மனி கன்வென்ஷன் சென்டர் துவக்க விழா வெகு விமரிசையாக இன்று நடைபெற்றது. ஃபியூச்சர் கெரியர் குழுமங்களின் நிர்வாக இயக்குநர், ஹார்மனி கன்வென்ஷன் மையத்தின் இயக்குநருமான மனோஜ் மனயத்தோடி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல மலையாள பட இயக்குநர் சிபி மலையில் கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார். விழாவில் கௌரவ விருந்தினர்களாக பிரபல நடிகை அதிதி ரவி, இயக்குநர் சுந்தர் தாஸ், சவானி குழுமத்தின் அறங்காவலர் சவானி ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிதாக துவங்கப்பட்ட ஹார்மனி கன்வென்ஷன் மையம் குறித்து மனோஜ் மனையத்தோடி கூறுகையில், நல்ல விஷாலமான கார் பார்க்கிங் வசதிகளுடன் உள்ள இந்த அரங்கம் திருமணம் போன்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகள் மற்றும் சிறிய பிறந்தநாள் விழா போன்ற நிகழ்ச்சிகள், அரசியல் தொடர்பான கூட்டங்கள் என அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்றவாறு வசதிகள் இருப்பதாக தெரிவித்தார். கூடுதலாக இந்த மையத்தின் மேல் தளத்தில் விசாலமான ஹால் இருப்பதாகவும், இங்கு மீடியா தொடர்பான பயிற்சிகள், கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு தேவையான திறனறிவு பயிற்சி மையங்கள் விரைவில் துவங்க உள்ளதாக தெரிவித்தார். தமிழக கேரளா எல்லை அருகே இயற்கை சூழ்ந்த பகுதிகளுக்கிடையே அமைந்துள்ள ஹார்மனி கன்வென்ஷன் சென்டர் அனைத்து விழாக்களுக்கும் நல்ல வசதிகளுடன், குறிப்பாக விசாலமான டைனிங் ஹால், காற்றோட்டமான விருந்தினர்கள் தங்கும் அறை, பாதுகாப்பான சூழல் என அனைத்து வசதிகளும் இருப்பதால் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற மக்களின் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ற இடமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. துவக்க விழாவில் நல்லறம் அறக்கட்டளை தலைவர் அன்பரசன் உட்பட முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
டே இங்கே வந்ததுக்கும் வாளையார்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்திருக்கோம். அது இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்க்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மனோஜ் சாரும் அந்த டீமுக்கும் நான் நன்றி சொல்லிதாகணும். அது மொரோவர் எனக்கு வந்து இந்த ஸ்டேஜ் ஷேர் பண்றது, நான் வந்து இவ்வளோ லெஜெண்டரி டைரக்டர்ஸ் ஆனால் சிபி சார் கூட சுந்தர் சார் கூட இந்த மேடை ஒரு எனக்கு ஷேர் பண்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஆஹ் இந்த ஒரு இனாக்ரேஷன் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ஆஹ் எ- என்னோட எல்லா I wishing all the very best sir. And upcoming movie தமிழ்ல வந்து ஆஹ் பண்ணல, ஒரு படம் தான் பண்ணியிருக்கோம். என்னதான் ஆஹ் பண்ண போறேன் தமிழ்ல. So I am really looking forward to working in Tamil film industry. Thank you. ரெண்டும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஆ discussion is going on, so it's not confirmed yet. Confirm ஆனதுக்கு அப்புறம் நான் இன்ஸ்டாகிராம்ல போ போட்டு போறேன்.
லாங் ஆயிட்டு இது போல லாங் ஆயிட்டு லைக் சுவாசிக்கா லப்பர் பசங்க அதுபோல மேடம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
ஆ. ஆமா ஆமா நல்ல வாய்ப்பு தான். ஆஹ் நான் வந்து ரொம்ப நல்ல சான்ஸ் தான். நான் looking forward to working, so நல்ல வாய்ப்பு கிடைச்சா நல்ல படம் பண்ண பண்ண போறேன்.
இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி இருந்தா பாப்புலர் ஆகி தான் இன்னைக்கு சோஷியல் மீடியா.
ஆமா ஆமா ஆ அது வந்து வெளி பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் தானே. நமக்கு வந்து நம்ம லுக்ஸ் ஆனாலும் எந்த- எந்த லுக்ஸ் வேணாலும் அங்க போர்ட்ரே பண்ணதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு இப்போ. ஸோ அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து புதுசா ஆடிஷனுக்காகவும் அது வந்து ஒரு ரூட்டு தான் இப்போ இன்ஸ்டாகிராம். So yeah.